டாக்டர், ஒரு வாரமா பல்லு வலி டாக்டர்.
ஒரு வாரமா வரத்துக்கு ஹாஸ்பிட்டல் ஒரு கிலோமீட்டர் தூரமாக்குது. தோதண்டா இது வர வேண்டான்றா?
டாக்டர், இப்பதான் டாக்டர் வந்தனே நான்.
தெரியும், சொல்லு. அப்புறம் என்ன, பல்லு வலியா?
ஆமா டாக்டர்.
இங்க வா, பல்லு காட்டு. இருப்பா, கொஞ்சம் வாங்கிக்கிறேன். பல்லு காட்டாடி. முன் பல்லு மோசமாகுது, கடவா பல்லு கண்ணா பின்னனுக்குது, வாய் கொஞ்சம் வாடை வேற அடிக்குது.
அது ஒன்றும் இல்லை டாக்டரே, பல்லு வலியில அதான் ஒரு வாரமா பல்லே வளரல.
ஐயய்ய, சாக்கரைனா தடிக்கிறாடி. சரி, நான் உனக்கு
எனக்கு வேற வழியே இல்லையா டாக்டர்?
மின் வழி கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்பா, பின் வழி இந்த ஈஸியாக இருக்கும். இப்படி போயிடு என்ன?
டாக்டர், அந்த வழி இல்லை, என் பல்லுக்கு ஏதாச்சும் வழி சொல்லுங்க.
ஆ, பல்லுக்கு வழியா இருடா, டென்டல் ஒரு டென்டலில் பார்த்து நான் எழுதி தரேன், சரியா? அப்போ டென்டலில் பார்த்துக்க நீ போயிட்டு.
நான் உங்களை பார்க்க வந்தா நீங்க மென்டல் கட்ட போக சொல்றீங்க.
டேய், இவன் காதும் கேட்காதா? டேய், டென்டல்ரா, டென்டல்ரா, பல்லு பார்ப்பாங்களே பல்லு, டென்டல்.
நீங்க தான் எங்க பல்ல பாத்தீங்களா?
டேய், நான் பல்லு பார்க்கணும் ஆசையா எனக்குன்னா? உன் பல்லு நல்லா சாக நாத்தவர் அடிக்க, அதனால எட்ட வந்து நிற்கிறேன் நான். இதெல்லாம் பல்லு பார்க்கணும், இது பார்க்கணும். டேய், ஒரு டென்டல் எழுதி தரேன், நீ போ. மருந்து ஒன்று தரேன், சரியா? அது கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோ. இதை மெடிக்கல் கொடுத்து வாங்கிக்கோ, காசு கம்மி தான், போ.
கோல்கேட் பேஸ்டா? இது எங்க வீட்டு ஏற்கனவே இருக்குது. ஐயோ
டாக்டர் முடியல டாக்டர், முதுகுலாம் ரொம்ப வலிக்குது.
என்னம்மா பெருக்கிறதுக்கு சொன்னால் முடியல இது இல்லைன்னு சொல்லிட்டு என்னம்மா ஆச்சு உன் மலை?
முதுகுலாம் ரொம்ப வலிக்குது டாக்டர், முடியல என்னால. பெருக்கி பெருக்கியே முதுகு வலிக்குது.
அவன் மண்டியில் முடியலன்ற, நீ முதுகுல முடியலன்னு சொல்ற.
டாக்டர் நான் முதுகுல முடியல, முதுகுல வலி இருக்குதுன்னு சொல்றேன். பெருக்கி பெருக்கி ரொம்ப டயர்டா இருக்குது.
நீ ரொம்ப பேசு. உன் சம்பளம் எவ்வளோ போடுறாங்க?
டாக்டர் நான் திரும்ப பெருக்கிட்டு வரேன்.
சரி போ, அவ்வளோதான்.
சொன்னா சம்பளத்தை பிடிக்கிறேன்ற.
வேண்டாம், அம்மா ஊசி போடு மாதிரி தேய்ச்சின்னு வரான்.
டாக்டர் குளிருது டாக்டர்.
சொல்லுப்பா. ஏசி வேணா பண்ணிடுவா.
அது இல்லை டாக்டர், 3 நாளாக குளிருது டாக்டர்.
ஆ, மழை டைம் அப்படி தான் கொஞ்சம் இருக்கும், குளிரா நல்லா தான்.
டாக்டர் பத்தா தூக்கமா வாழ்மாத்து, ஒரே கனவா வருது டாக்டர்.
அப்போ பகலில் தூங்கு.
அப்பயும் அதே கனவா வருது டாக்டர்.
அப்போ தூங்காம இராண்டா சாவு.
செத்துருவோம் டாக்டர்.
நீ எந்த இதுக்கு நீ இருக்க? இங்கே வந்து தூக்கம் வரல, கண்ணு வரல சொல்லிட்டு படுத்தா தூக்கம் வராம உனக்கு என்ன வரும்? அது வேற கண்ணு வருதுன்ற, கண்ணு வராம தலையில புல்டோசர் வந்து ஏறும். அப்பப்போ தூக்கம் வரல, இது வரல, சாப்பிடுச்சிங்கிறீங்க.
என்னங்க டாக்டர் இப்படி சொல்றீங்க?
இப்போ நீ எப்படியா சொல்லுது? நீ ஏந்து கூட கிளம்ப மாட்டியா? சொன்னா அவ்வளோதான்.
சரி, என்னாச்சும் வந்து இருந்து கொடுங்க டாக்டர்.
நம்ம கிட்ட தூக்கு மாத்திரை விற்காம இருக்குது. ஒரு 5-6 ஓகே எழுத்துற மாத்திரை உனக்கு விருப்பப்பட்ட ஒரு 5-6 போட்டு பார்த்துக்கோ, நல்லா தூக்கம் வரும், சரியா?
ம் சரிங்க டாக்டர்.
போ, வேற பேஷண்ட் கூப்பிடுங்க டேய்.
டாக்டர் முடியல டாக்டர், முதுகுலாம் ரொம்ப வலிக்குது.
என்னம்மா பெருக்கிறதுக்கு சொன்னா முடியல இது இல்லைன்னு சொல்லிட்டு என்னம்மா ஆச்சு உன் மேல?
முதுகுலாம் ரொம்ப வலிக்குது டாக்டர், முடியல என்னால. பெருக்கி பெருக்கியே முதுகு வலிக்குது.
அவன் மண்டியில முடியலன்ற, நீ முதுகுல முடியலன்னு சொல்ற.
டாக்டர் நான் முதுகுல முடியல, முதுகுல வலி இருக்குதுன்னு சொல்றேன். பெருக்கி பெருக்கி ரொம்ப டயர்டா இருக்குது.
நீ ரொம்ப பேசு. உனக்கு சம்பளம் எவ்வளோ போடுறாங்க?
டாக்டர் நான் திரும்ப பெருக்கிட்டு வரேன்.
சரி போ, அவ்வளோதான்.
சொன்னா சம்பளத்தை பிடிக்கிறேன்ற.
வேண்டாம், அம்மா ஊசி போடு மாதிரி தேய்ச்சின்னு வரான்.
டாக்டர் குளிருது டாக்டர்.
சொல்லுப்பா. ஏசி வேணா பண்ணிடுவா.
அது இல்லை டாக்டர், 3 நாளாக குளிருது டாக்டர்.
ஆ மழை டைம்ப்பா, அப்படி தான் கொஞ்சம் இருக்கும். குளிரா நல்லா தான்.
டாக்டர் பத்தா தூக்குமா வாழ்மாத்து, ஒரே கனவா வருது டாக்டர்.
அப்போ பகலில் தூங்கு.
அப்பயும் அதே கனவா வருது டாக்டர்.
அப்போ தூங்காம இராண்டா சாவு.
செத்துருவோம் டாக்டர்.
நீ எந்த இதுக்கு நீ இருக்க? இங்கே வந்து தூக்கம் வரல கனவு வரல சொல்லிட்டு படுத்தா தூக்கம் வராம உனக்கு என்ன வரும்? அது வேற கனவு வருதுன்ற கனவு வராம தலையில புட்ரசர் வந்து ஏறும். அப்பப்போ தூக்கம் வரல இது வரல சாப்பிடுச்சிங்கிறீங்க.
என்னங்க டாக்டர் இப்படி சொல்றீங்க?
இப்போ நீ எப்படியா சொல்லுது? நீ ஏந்து கூட கிளம்ப மாட்டியா? சொன்னா அவ்வளோதான்.
சரி என்னாச்சும் வந்து இருந்து கொடுங்க டாக்டர்.
நம்ம கிட்ட தூக்கு மாத்திரை விற்காம இருக்குது. ஒரு 5-6 ஓகே எழுதுறேன் மாத்திரை.
ம் சரிங்க டாக்டர்.
உனக்கு விருப்பப்பட்ட ஒரு 5-6 போட்டு பார்த்துக்கோ, நல்லா தூக்கம் வரும். சரியா? போ, வேற பேஷண்ட் கூப்பிடுங்க. டேய்
டாக்டர் 3 நாளாக முட்டு வலி.
வணக்கம்ப்பா, எப்படி இருக்கிறப்பா? நல்லா இருக்கிறியா? என்ன ஆளே பார்க்க முடியல ரொம்ப நாளா.
டாக்டர் நான் நிற்கிறேன்.
டாக்டர் முதல்ல கண்ணாடி எடுத்து போடுங்க டாக்டர்.
அட இருப்பா, ரொம்ப நேரம் குத்து மதிப்பு தான் பேசுங்கண்ணா. தெரிஞ்சிச்சு. என்னப்பா இது உனக்கு பிரச்சனை?
3 நாளாக முட்டு வலி டாக்டர்.
3 நாள் மட்டும் இல்லையா? சரி முடிய தூக்க. கண்ணு தெரிய தெரியலையா?
டாக்டர் நீங்க எவ்வளவு அடிச்சாலும் வலிக்காது.
டேய் இரா சொல்ல. டேய் முதல்ல
ஏன்டா?
ஏய் போய் தர.
ஏன்னா நீங்க வந்து பெஞ்சில் கட்டின்னு.
அதான்டா என்னடா இரும்பு மாரி இருக்குதுன்னு நினச்சேன்.
கண்ணாடி எடுத்து போடுங்க டாக்டர் முதல்ல நீங்க.
டேய் நான் ஏதோ
எங்கன்னா பிளேட் நம்பிக்கிட்டு தான் வச்சு வந்திருப்பான் பையன்.
சொன்னான்.
தெரியுதா? டேய் ஏன்டா நோத்துறா?
டாக்டர் டாக்டர் என்ன பண்ணுறீங்க?
முட்டு வலி தட்டி பார்க்க வந்தேன்டா.
முட்டு வலின்னு தான் உங்ககிட்ட வரேன், முண்டுமே தட்ட வரேன்.
முட்டுமா? டேய்
இல்லை டாக்டர், முட்டி வலின்னு சொல்ல வந்தேன்.
முட்டிலையும் சொல்லி வந்தியா? அதானே உன்னை வச்சு நீ பேரும் வந்த முட்டு வலி இது வலிண்டா. நான் சரி என்ன ஒரு மருந்து எழுத்துறேன்.
டேய் அவனு முதல்ல பெண்ணை திருப்பி பிடிக்க சொல்கிறான்.
டாக்டர் பெண்ணை முதல்ல திருப்பி போடுங்க டாக்டர்.
இதோ இருப்பா இரு.
முன்னாடி கண்ணாடி போடுங்க.
ஐயோ உனக்கு மருந்து எழுத்துறேன், சூப்பராக ரெடி ஆகும்.
ஆ
செட்டைகள் நிறைய கிடைக்கும். ஓகே கிளம்புடாடி.
போய் போய் கண்ணு கிட்ட கூட்டின்னு வந்துக்கிறான்டா.
தம்பி நீ எதோ பேசுறீங்கன்னு ஒன்றும் கேட்கலையா?
அவனே டாக்டர்.
தென்னை மரம் கொடுக்கையா? இது எங்க கேள்விப்பட்டுக்கிறேனா?
சரி, பைத்தாரக்கிட்ட கூட்டின்னு வந்துடுறேன்டா.
ரொம்ப இருக்குது டாக்டர்.
அது தலையில எருமலையா வெடிக்கிறது.
தலை ரொம்ப பாரமாக இருக்கு டாக்டர்.
எப்பா நீ முதல்ல இந்த இஞ்சி மார்பா போடு, வாய்ஸ் கொஞ்சம் பயமாக்குது, போட்டு பேசு. நான் தான் பேசுகிறேன். தம்பி என்ன பேச இவன் வேற.
தலை ரொம்ப பலமாக இருக்கு டாக்டர்.
கனமாக இருந்து தலையை அவுத்து வச்சிரு.
தலையை எப்படி டாக்டர் வைக்க முடியும்?
இந்த கொஸ்டின் எம்பிபிஎஸ் சப்ஜெக்ட்லேயே வரலையே. திருச்சி தலையை எப்படி அவுத்து வைக்கிறது?
ஒருவேளை இருதயத்தில் ப்ராப்ளம் இருக்குமோ?
எப்பா இருதயத்தை கூட செக் பண்ணி அனுப்பலாம்.
டாக்டர் இதயத்தை சொன்ன டாக்டர்.
இதயமாப்பா?
ஆ
ஏதோ பார்க்கலாம். இருதயம்
டாக்டர் அது என் காது, இதயம் இல்லை. கண்ணாடி போடுங்க.
அதான் நான் இதயம் வெளியே தொங்குதுன்னு நினச்சேன். இருடா, ஸ்டெத்தஸ்கோப் பாட்டி மாட்டிக்கிறேன்ப்பா, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
டாக்டர் இதயத்தில் ஓட்டை இருக்குமோ?
நம்ம டாக்டர் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடோம்னா தலை ரொம்ப வலிக்குது. இருதயத்தில் வாட்டியா? அப்போ நல்ல கொத்தனை கூட்ட சிமெண்ட் போட்டு அடிச்சிடலாம், முடிஞ்சிடும் வேலை. சீனா
டாக்டர் என்ன டாக்டர் எப்படி பேசுறீங்க?
பின்ன எப்படி பேசுது? நான் டாக்டரா நீ டாக்டரா? வச்சு பார்க்கல. இது இதில் ஓட்ட அதில் ஓட்ட நீ தான் இந்த கொத்தனை கூட்டுறேன்பா, முடிஞ்சிடும் வேலை. பக்கத்தில் செஞ்சுக்கிறானே எல்லாரும்.
நான்லாம் கூலி தர மாட்டேன். நானே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் இங்கே வந்தேன். கூலிலாம் நான் தர மாட்டேன்.
கூலி நான் போட்டு செஞ்சுக்கிறேன்பா.
சாப்பாட்டுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ஹாஸ்பிட்டல் வித்துருவோம்.
ஹாஸ்பிட்டல் தான் என் கூட என்ன பண்ணுவீங்க?
வா, ரெண்டு பேரும் பிச்சை பிச்சை எடுப்போம்.
நானே நான் இப்போ பிச்சை எடுக்கிற நிலைமையில இருக்கிறேன். என் கூட வந்து என்ன பண்ண போறீங்க?
காசு கடி மட்டும் பையன் வந்தா ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சரி, அதான் தரம் இதயத்துக்கு பார்த்தீங்கன்னா பார்த்து மருந்து கொடுங்க டாக்டர்.
கொடுக்குறேன்டா, குடிக்கிறது செவத்து தருவாடா. இது ஒரு கட்டாகும் போ, மூட்டை வைக்காம இருக்குது.
அல்ட்ரா டெக்னு எதுக்கு குத்துக்கிறாரியா?
என்னடா தேனி கோட்டை மாதிரி வருது?
அம்மா அப்பாடா.
ஆ சொல்லுமா, பெருமூச்சு விட்றியா? ஆ
என் பேரு மூக்காய்.
கேட்கல, இரு நான் ரிப்போர்ட்டை பார்த்து சொல்கிறேன்.
எனக்கு உடம்பு நல்லா இருக்குதா?
பாட்டி இருங்க, பாட்டி இருங்க,
இருமா, ரிப்போர்ட் பார்த்துட்டோம்.
சரிப்பா, சரி சரி.
ரிப்போர்ட் பாக்குறேங்க, ரிப்போர்ட் பாக்குறேன்.
உங்களுக்கு இது முடிஞ்சு. கிட்னியில் கல் கண்ணா பின்னான்னு நுரையீரல் நொரடப்பா மாரி போயிடுச்சு. இது மேலே நீ என்ன பண்ண போகிற? என்னம்மா ஒன்றும் கம்மனு உட்காந்துக்கிறாங்க?
சார் அவங்க ரியாக்ஷன் இல்லாத போதே தெரியல, அவங்களுக்கு காது கேட்காது சார்.
நான் போனேன்னு நினச்சிட்டேம்மா கொஞ்ச நேரத்தில். ரியாக்ஷன் காதுக்கு மொத்தம் சொல்ல வேணாமாப்பா?
என் பேரா மூக்காய்.
பாட்டி இருங்க,
ஐயோ, வீட்டுக்கு போங்க நீங்கள்.
சோறா செஞ்சு வச்சுட்டேன்.
உங்க நீ எத்தனை நீ ஒரு
சோறா ஆக்கிட்டேன்பா.
வா பாட்டி வீட்டுக்கு போலாம் வா.
குண்டானா வெறுப்பேத்திட்டு நீ பார்த்துட்டுமா மேமா அவங்கள?
ரேஷன் கடையா?
ஐயோ,
நாளைக்கு வரேன்ப்பா. நாளைக்கு ரேஷன் கடை திறந்துட்டு இது நாளைக்கு வரமாட்டேன்.
ஆ சரி சரி.
சத்தியமாக சொல்கிறேன்டா, எந்த ஒரு கிராமத்தில் என்ன எத்தனை அதிகமாக பண்ணாங்கன்னு தெரியல உனக்கு. மனசு நிறையவே இல்லை, ப்ரெஷராக இருக்குது. நம்ம போயிட்டு ஜீவ ஊற்று சர்ச்சோட ஒரு மெசேஜை கேட்டால் மட்டும்தான் மனசு திருப்தியாக இருக்கும். கொஞ்ச நேரம் கேட்போம்.
நான்காவது நாள் கூடுகைக்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால வாழ்த்துகிறேன்.
ஆஹா, என்ன குரலுடா.
தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு
டாக்டர்
டேய் டேய் கொஞ்சம் இருடா, செல்லத்து காதில் வைக்கிறேன்டா. டேய், ஒரு மனசு கஷ்டமா இருக்கு, கொஞ்ச நேரம் ரிலீஃப் ஆகும்னு சொல்லிட்டு மெசேஜை பார்க்க வந்தா டாக்டர் டாக்டர் வித்துன்னு வரீங்க, என்னடா உங்களுக்கு பிரச்சனை?
டாக்டர், நீங்க கொடுத்த மருந்து எதுவுமே சரியில்லை.
அதெல்லாம் 20 ரூபா 30 ரூபா மருந்து இப்படி சரியாகும்? டேய் சத்தியமா சொல்றேன்டா, நான் டாக்டர் கிடையாதுடா. சத்தியமா சொல்றேன், உங்களுக்கு நான் என்னால மருந்து பார்க்கவும் முடியாதுடா. மெசேஜ் பார்க்குறேன்ல,
கடல், கிராமங்கள் கடந்த 15
குரல் கேட்குதா? இந்த குரல் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு விடுதலை கிடைக்கும்டா. நீங்கள் எல்எஃப்எஸ் சர்ச்சில் உள்ளே வந்தீங்கன்னா எல்எஃப்எஸ் சர்ச்சு உங்களுக்கு கிளினிக் மாரி கரெக்டான டாக்டரை கண்டிப்பாக உங்களுக்கு காட்டுவாங்க.
சரிடா.
நானே கண்டிப்பாக அந்த மெசேஜ் நான் தான் பார்த்துட்டு இருக்கேன். டெய்லியும் போகும் மெசேஜ். இதை நீங்கள் யாரோ கேட்பீங்களா கூட எனக்கு தெரியல. ஆனால் பாருங்க,
ஆபிரகாமை தேவன் அழைப்பதற்கு முன்பதாக அவர் வணங்கி வந்த அந்நிய
இந்த மாரி போதகர் நீங்கள் என்ன பார்த்துருக்கியா? இவ்வளோ ஸ்லோவாக எந்த ஒரு சொல்லி பார்த்துருக்கியா? நான் என்னடா பண்ணுறது? சத்தியமாக சொல்கிறேன் டாக்டர், நான் கேட்டாரேப்பா. நீ இங்கே பாருங்க,
தெய்வங்களை குறித்து நாம் தியானித்தோம்.
இது டெய்லியும் கேட்கணும்.
இன்றைக்கு யாத்திராகமம் 25.
இது டெய்லியும் கேட்டனா கண்டிப்பாக உங்கள் லைஃப் மாறும். எல்எஃப்எஸ் என்ற கிளினிக் நீங்கள் போனீங்கன்னா கர்த்தர் டாக்டர் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைப்பார். நீங்கள் எல்லாரும் எப்போ வர போகிறீங்கன்னு தெரில, குடும்பத்தை எட்டுன்னு வாங்க, எல்எஃப்எஸ் கிளினிக் வாங்க, கர்த்தர் டாக்டராக உங்களுக்கு வருவார். இங்கே பாருங்க, இருங்க, ஒன்றே கை தட்டக்கூடாது. உங்களுக்கான ஒரு டாக்டர் கிட்ட வந்து வேலை முடிஞ்சோடனே வீட்டுக்கு போயிடக்கூடாது. கிளினிக் டெய்லியும் வரணும். டெய்லியும் வந்தால் மட்டும்தான் அதுக்கான திருப்தி முழுசாக கிடைக்கும். நீங்கள் வரீங்களா? போகலாம்.
போலாம் டாக்டர்.
எனக்கும் சரியில்லை உடம்பு, போகலாம்.
வாங்க
எல்லாரும் போய் எல்எஃப்எஸ் எல்லாம் எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, ஒருத்தர் கூட வரக்கூடாது.
வாங்க.
கர்த்தர் உங்களுக்கு யாருன்னு தெரிவார். முடிஞ்சாடா? எல்எஃப்எஸ் சர்ச்சு கிட்ட தான் இருக்கும், நடந்து போயிடலாம் ஈஸியாக. சரியா? ம். என்ன சொல்ல விரும்புறியா கர்த்தர் நமக்கு? என்ன நீ சர்ச்சைக்கு உருப்பட மாட்ட. முடிஞ்சு முடிஞ்சு.